நம்ம காஞ்சியில் வளர்ந்தது கருணை காமாட்சி, காஞ்சியில் வளர்ந்தது கருணை காமாட்சி, காத்து அழைத்த செயல் தானே.
வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தோழா, என்னை அண்டர்கள் போற்ற தேவர் கண்டு தாய் அண்டர்கள் போற்ற தேவர் கண்டு
ஐயா, ஓடி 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 வந்தனோ, ஓடி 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 வந்தனோ, ஓடி ஓடி வந்தனோ, கும்பிட்டு வணக்கம். வணக்கம் ஐயனே.
மங்களம் உண்டாகட்டும்.
ஆகட்டும் ஆகட்டும்.
எழுந்திரு. தோழா, முனிவருக்கும் தலையில்லால் என்னையே உன் இரண்டு கண்களால் உற்று நோக்கி பார்த்தால் வந்திருக்கும்படியான ஆசான் என்ன யான் என்று விளக்கம் புறப்பட்டதா இல்லையா?
ஐயா, பார்த்தால் ஒன்னும் புரியலைங்க. ஏரி வேலை பொடிச்சட்டு கட்டி வந்துக்கிறீங்க.
ஏறி வேலை
விளக்கமா சொன்னாதான் தெரியும். ஆமா, 100 நாள் வேலையில போய் கட்டி வந்துக்கிறேன்.
இப்படியா கிட்ட வாங்க, அங்க போக ஏறி வேலை கொடுத்துட்டேன். தம்பி,
ஓ,
விக்கா உக்கா வித்தாவை போய் விட்டான் நட்டார் சுட்டூர் புக்காரி காயத்தை சைப்பாடுற்றே இட்டேடி போய் வெப்பீர் நிற்பீர் அக்காட போய் தொக்காட சுயப்பாட முப்பாட புண் நொக்காட காணை தானை தானை நாங்கள் எல்லோரும் சேவித்தோம்.
உக்கா உக்கா நக்கா முக்கா நக்கா.
சொக்கா
என்ன
தெரியலங்க, இம்மா தூரம் சொன்னா எனக்கு எப்படி தெரியும்?
தாய், இது சிவனமாய மந்திரம்.
மகாராஜா. ஆமா, மந்திரம்
ஆமாம்,
என்னது?
சிவனா மந்திரம்,
சிவனாகிய மந்திரம்.
சிவனமாய மந்திரம்.
சிவநாயம் மாமன்
ஏங்க அவனுக்கு என்ன மந்திரம் தெரியும் கேளு.
விக்கா உக்கா வித்தாவி போய்விட்டா நட்டார் சுட்டூர் புக்கார் இக்காயத்தே செய்ப்பாடுற்றே இட்டேடி போய் வைப்பீர் நிற்பீர் அக்காட பெய் தொக்காட சூழப்பாட தீமுப்பாட பொன்னொக்காடக்கா நெய்த்தானை தானை நாங்கள் எல்லோம் சேவித்தோம்.
போய்விட்டால் புக்கார் ஒன்னாவதுல 9 வருஷம் பெய்யுது. நம்ம மாத்திரத்தை காட்டுறா எனக்கு அது தெரியும். சத்தியமா ஒன்னாவது கூட போகல நான் பள்ளிக்கூடம்.
இது நீ சொன்னா உனக்கு நான் 5000 ரூபாய் தருமானி.
ஏங்க மகாராஜா, நீ 1 லட்சம் அவன் உனக்கு கொடுத்தாலும் அவன் சொல்ல மாட்டான்.
டேய்,
ஒன்னாவதுல 9 வருஷம் கடவுளுமே பள்ளிக்கூடமே இல்லை.
சாதாரண விக்கல்ல நம்ம உயிர் போயிடுமா?
ஆமா ஆமா, உயிர் போடும்.
செய்யுளுக்கு விளக்கம். விக்கல்ல அதான் விக்கா.
விட்டா புக்கார்.
நட்டார் சுட்டூர் புக்கார். சுட்டூர்னா என்ன?
ஆ சுடுகாடு.
சுடுகாடு. சுடுகாட்டுல எடுத்து நம்ம உடலை செத்த உடனே எரித்து விடுவார்களாம்.
ஆ ஆமா.
எரித்த உடலை எடுத்து ஒட்ட முடியுமா?
ஆ முடியாது முடியாது முடியாது.
முடியாது.
அறிவில்லாத நாயே.
ஆ
எந்த நேரமும் சிவபெருமானும் உமா மகேஸ்வரியும் தீயில் நடனமாடி கொண்டிருக்கிறார்களாம்.
ஆ நெருப்புல
அவர் பாதத்தை சேவிப்போம்.
சேவிப்போம். ஆமா. ஆ
ஒளிபெருக்கும் கருகியால் என்னைய உற்று நோக்கி வந்திருக்க முடியாத ஆசான் யார்?
ஆசான் ரமேஷ்னு தான் தெரியும்.
வேமானி நாயே.
இந்த விளக்கம் தான் தெரியும், அந்த விளக்கம் தெரியாதுங்க.
நான் கேட்டனோ
8 இன்ச்சு மாவு ஆட்டை அங்க பாரு.
எந்த நேரமும் தாய் விளக்கத்தை சொல்லுகிறேன், செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
ஓ சொல்லுங்க, கேட்கணும்.
என் ஆத்தா சிவனுரை போல் அனுதின மனமும் காத்தேன். என் ஆத்தா சிவனுரை போல் அனுதின மனமும் காத்தேன்.
அந்த
ஒரு ஆத்த முத்துக்கு ஆத்த முத்துக்கு.
எப்படி விளக்கம்?
நன்றாக புரிந்து கொண்டங்க.
பார்த்தால் சிவனுரை போல் அனுதினம் இந்த வனமும் காத்தீர்.
காற்றேன்
அண்டர்கள் போற்ற தேவர்கள் கண்டுமே எனை வாய்த்த.
வார்த்தை. ஆமாங்க. ஓ
எப்படி விளக்கம்?
நல்லா புரிஞ்சுக்கிட்டுங்க.
என்னுடைய அழகை கண்டு அனைத்து பேர்களும் என்னை வாழ்த்துவார்களாம்.
பேர்களும் வாழ்த்துவாங்கள்.
எப்பேற்பட்ட அழகு!
உன் அழகு என்ன? முத்து வடிவு கோமதம் புஷ்பரசம்.
ரசமா
புஷ்பரசம் கண்ணாடி புஷ்பரசமா? அப்புறம் என்ன?
நான் எப்படி பிறந்தேன் உமக்கு தெரியுமா?
தெரியாதுங்க.
தெரியாது.
நான் பிறந்து வரலாறு எனக்கு தெரியாது.
கைலாய ஈசனும் உமா மகேஸ்வரியும் சிமாதனத்தில் அமர்ந்து வேத வாக்கியம் கேட்டு இடபாகத்தில் உமையவளை அமைத்து வைத்து படியளக்க சென்றார் பரமன்.
ஈசனும் அமர்ந்து ஆமா பரமக்கடவுள்.
அப்படி படியளக்க போகும் பொழுது உமா மகேஸ்வரியாகப்பட்டவள் என்ன செய்தாங்கன்னு கேட்டா, ஒரு சிற்றரும்பை பிடித்து ஒரு சிமிழிலே அடைத்து வைத்து விட்டார்.
என்ன செய்தாங்க? சிற்றெரும்பை பிடிச்சு சிமிழிலே வச்சு விட்டாங்க.
ஈசன் படியளந்து விட்டு வீடு திரும்பினார்.
ஆமா.
ஈசா, படியளந்து விட்டு வீடு திரும்பி வந்து விட்டீர்கள்.
ஈசா வந்து விட்டீர்கள்.
எல்லா ஜீவ அம்சங்களுக்கும் படி அளந்து விட்டீரா?
படி அளந்து விட்டீரா?
அப்படி என்று கேட்கும் பொழுது உமா மகேஸ்வரியாகப்பட்டவள் அந்த சிற்றரும்புக்கு படி அளக்கவில்லை என்று மனதிலே கருதி அந்த சிற்றரும்பு கொண்டு வந்து காட்டினாங்க.
ஆமா கருதி காட்டினாங்க.
அந்த சிற்றரும்பும் ஒரு பருக்கையை வைத்து சாப்பிட்டுட்டு இருக்குது.
பருக்கை வைத்து ஆமா.
அப்ப ஈசனிடத்தில் கேட்கும் பொழுது, ஈசா, உங்களுடைய மகிமை தெரியாத இந்த தவறை நான் செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், அப்படி என்று சொன்ன உடனே, பெண்ணே உமா மகேஸ்வரி, நீ செய்தது தவறு.
ஈசா, தெரியாமல் செய்துவிட்டேன், மன்னித்து விடுங்கள். மகேஸ்வரி, தவறு.
ஒரு கணவனையே யானை முதல் எறும்பு கடை என்ன ஆயிரம் ஜீவபாதங்களுக்கும் படியளக்கும்படியான தட்டான் என்னையே சோதித்தாயே.
தட்டான்
என்னை சோதிக்கும் பொழுது இன்று முதல் இருந்து உனக்கு இடபாகத்தில் இடம் இல்லை.
ஆமா, இன்று முதல் கொண்டு உனக்கு இடபாகத்தில் இடம் கிடையாது.
கம்பா நதிக்கு சென்று அந்த கம்பா நதியிலே காஞ்சியமதியிலே சென்று 1000 தேவாண்டு தவம் புரிந்தால் அந்த தவத்திற்கு வலியுடைமை வச்சு
சென்று புரிந்தால் ஆமா ஆமா
வச்சினால் இடபாகம், இல்லைன்னா இடபாகம் இல்லை அப்படி என்று சொன்ன உடனே அன்னையாகப்பட்ட உமா மகேஸ்வரி முருக பெருமானை அழைத்துக் கொண்டு பச்சைவாய் பந்தலிட்டு காஞ்சியம் பதிலே தவம் செய்யும் வேளையிலே முருக பெருமானாகப்பட்டவர் ஒரு ஆலமரத்திலே பச்சை எல்லாம் இருந்தது.
இடபாகம் கிடையாது. ஆமா இட்டு ஆமா ஆமா
அந்த பச்சையை கல்லிட்டு அடித்துக் கொண்டிருந்தார்.
அடித்துக் கொண்டிருந்தார்.
ஒரு பச்சையாகப்பட்டது காயம் அடைந்து உமையவள் மடியிலே விழுந்தது.
விழுந்தது, கலந்தது.
தவநிலை கலைந்தது. தவநிலை கலைந்த உடனே அம்மா எனக்கு அடைக்கலம் தாருங்கள் அப்படி என்று சொன்னது.
தாருங்கள் ஆமா.
அடைக்கலம் தந்துவிட்டு உன்னை யார் அடித்தது?
அடுத்தது
அதோ உன் பிள்ளையா விளங்கி வரும்படியான முருகப்பெருமான்.
ஆமா.
என்னை கல்லால் அடித்து குருதி என்று சொல்லும்படியான ரத்தம் சொட்டுகிறது.
அடுத்து சொட்டுகிறது.
இது என்னமா நியாயம்?
நியாயமா?
ஏ முருகா, என்னுடைய தவநிலை கலந்து விட்டது, இந்த குருவிக்கும் காயம் அடைந்து விட்டது, இந்த பச்சினுடைய நிலையை பார்த்தாயா?
முருகா, கலந்து விட்டது, அடைந்து விட்டது. பார்த்தாயா?
இன்று முதல் இருந்து செங்கீர தண்டாக போக கிடந்து பிடிப்பாங்க.
தண்டாக போவது புலி சாபத்தை.
அப்படி என்று செங்கீர தண்டாக நான் என் தாயா விளங்கி வரும்படியான உமா மகேஸ்வரி இடத்திலே செங்கீர தண்டாக நான் வளர்ந்து கொண்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ வந்தேன்.
அப்ப தவம் செய்யும் வேளையிலே செங்கீர தண்டா இருந்த நான் என் தாயாகப்பட்ட உமையவன் மடியிலே சென்று நான் விழுந்தேன்.
ஆ ஆ சென்று விழுந்தேன்.
அப்படி விழுந்த உடனே எனக்கு ஒரு குழந்தையாக நான் ஜனித்து காத்த முத்து என்ற பெயரை வைத்து அது வனம் இருக்கிறது, அந்த வனத்தை காவல் காக்கும்படியாக கட்டளையிட்டால் என்னுடைய அன்னை.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ அன்னை. ஆமா, வனத்தை காக்க முடியாத ஆ ஆ
அந்த வனங்காக்கும் வேளையிலே மலையாளம் சென்று சின்னானா விளங்கி வரும்படியான என் தம்பி அவன் ஒரு யுத்தம் புரியும் பொழுது இருவரும் தோப்பு கேள்வி இல்லாத நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டோம்.
ஆ ஆ ஆமா. ஆ இல்லாமல் ஆ
அவன் வைக்கும்படியான மோடியை நான் எடுக்க வேண்டும், நான் வைக்கும்படியான மோடியை அவன் எடுக்க வேண்டும்.
எடுக்க வேண்டும். எடுக்க வேண்டும்.
அதே போலவே நான் வைத்த மோடி அவன் வைத்த மோடியை நான் எடுத்து விட்டேன்.
யா
ஆனா நான் வச்ச மோடி அவன் எடுக்கல.
எடுக்க முடியவில்லை.
அண்ணா, இன்று முதல் இருந்து உனக்கு நான் அடிமை, எதை சொன்னாலும் நான் கேட்கிறேன் அப்படி என்று என் சின்ன அணை அன்னையா விளங்கி வரக்கூடிய உமா மகேஸ்வரிடத்திலே கொண்டு வந்து மகமாரியா இருக்கும்படியான காஞ்சியம் பதியிலே நாங்கள் இருவரும் எந்த குறையில்லாத வாழ்ந்து வருகிறோம்.
அண்ணா, இருந்து அடிமை. கேட்கிறேன் அண்ணா. ஆ ஆமா. ஆ ஆ வாழ்ந்து வருகிறீர்கள், எந்த குறைபாடும் கிடையாது. ஆ ஆ ஆ பார்க்க வேண்டும்.
ஆனா என்று அன்னையா விளங்கி வரும்படியான உமையவளை பார்க்க வேண்டும். ஆமா, சபைக்கும் சாமிக்கும் வணக்கத்தை சொல்லிவிட்டு பிறகு புறப்படு போகலாம்.
ஆ ஆ சொல்லிவிட்டு ஆ
தல தல காக்கும் தெய்வம் ஈஸ்வரனே, காக்கும் தெய்வம் ஈஸ்வரனே, கடவுள் திருமகனே, யாருக்கும் அருள் தரும் மங்கள அம்பிகையா நாயகனே, யாருக்கும் அருள் தரும் மங்கள அம்பிகையா தாயே. கேட்ட வரம் அளித்திடும் கங்காதரா, கேட்ட வரம் அளித்திடும் கங்காதரா, மனக்கெட்டு துயர் பட்டு வந்தேன் கதியன கருணகரா.
போடு போ கிளம்புற கிளம்புற போடு போ.
தராய் அருள் சிவ சிவா என்றோது ஓர்க்கு செல்வம் தரும் மனோகரா. மானுமழு சூலங்கரம் பிடித்தவா, மானுமழு சூலங்கரம் பிடித்தவா, அந்த மாதுமைக்கு வளமும் திரு மாலுக்கு நீ கொடுத்தவா. கைலான ஈசா மாணிக்க காய் நடித்தறியாய் அந்த மகாலிங்க மார்க்கண்டையன் மரண தன்னை தடுத்தவா.
ஈசா
தடுத்த குண்டூர் சுந்தரர் கல்யாணமே, தடுத்த குண்டூர் சுந்தரர் கல்யாணமே. டாய், தடுத்தா குண்டூர் எங்க இருக்குது?
தடுத்தா குண்டூர் விழுப்புரம் பக்கம் இருக்குது, முண்டி பக்கம்
இங்கதான், எங்க பக்கத்துல இருக்குது.
பக்கத்துல தான் இருக்குது. எனக்கு எப்படி தெரியும்?
அடிச்சா பேமான்.
ஓ
அந்த தடுத்தா குண்டூர்ல சுந்தரர் என்று சொல்லும்படியான சுந்தரருக்கு திருமணம் செய்து வைத்த ஊர் தடுத்தா ஆட்குண்டூர்.
ஆமா ஊர் தடுத்த அக்குண்டூர்,
அதான் திருவெண்ணைநல்லூர். இந்த திருவெண்ணைநல்லூர் அந்த கைலாய ஈசனுக்கு ஒரு புண்ணிய தலம் என்று சொல்லுவார்கள்.
திருவெண்ணூர். ஆமா ஆமா.
இந்த திருவெண்ணைநல்லூர் பித்தாய் பிறைசூடி பெருமானே அருளார் அந்த தேவாரம் எல்லாம் இதுலதான் வரும்.
அருளால் ஆமா வரும்.
தடுத்த குண்டூர் சுந்தரர் கல்யாணமே, ஞான சம்பந்தருக்கும் அப்பருக்கும் தானளி தாய் ஞானமே, படித்தால் உந்தன் பாத சேவை தோணுமே, 63 நாயன்மார்கள் பதம் எனக்கு வேண்டுமே. அப்ப வேணு விஜயன் வில்லடியும் பட்டவா, அந்த வேணு விஜயன் வில்லடியும் பட்டவா, குலவேடரத்தில் விண்டு வர விண்ணோர் வாழ விட்டவா. இறைவா தானவர் வாய் முப்புறத்தை சுட்டவா, தானவர் வாய் முப்புறத்தை சுட்டவா, தில்லை தாண்டவனே பாண்டியனால் பிரம்பாலடி பட்டவா.
இறைவா
நான் பட்டதெல்லாம் போதும் பாவ தீருமே, பட்டதெல்லாம் போதும் பாவ தீருமே,
ஓய் ஓய் ஓய்.
உன்னை பாடும் முருக நாடும் அருள் கூடவே தாருமே. ஏன்னு கேட்டா எல்லாம் அல்ல இறைவனா விளங்கி வரும்படியான எம்பெருமானை பாடச் சொல்லி இந்த பாடலை எழுதி கேட்டது இந்த திருவண்ணூர்ல முருகன் ஒரு நாடக ஆசான், நல்ல ஒரு வித்துவான்.
ஆமா ஆசான், ஆமா
அவர் வந்து தேவந்துரார்கிட்ட கேட்கறாங்களாம்.
கேக்குறாரு.
தேவந்துரார்கிட்ட, ஐயா என் பேர் வர மாதிரி சிவன் பேர்ல ஒரு பாட்டை வைங்க, எங்க ஊர் பேர் விளங்கணும் அப்படின்னு திருவண்ணூர் முருகனுக்கிட்ட தான் கேட்கறாங்களாம்.
வையுங்க ஐயா. ஆமா.
அந்த திருவண்ணூர் முருகன் இப்ப மல்லிகாங்கிற ஒரு ஊர்ல இருக்காப்புன்னு நினைக்கிறேன். இல்லை இங்கதான் இருக்கிறாரு என்னன்னு தெரியல, இங்கதான் இருக்காரா?
தெரியல.
நாடகாசன் நல்ல ஒரு வித்துவான்.
அப்ப வேணுவிதியும் வில்லடியும் பட்டவா, வேடனத்தில் வென்று வர விண்ணோர் வாழ விட்டவா, தானவர் வாய் முப்புறத்தை சுட்டவா, தில்லை தாண்டவனே பாண்டியனால் பிரம்பாலடி பட்டவா.
ஆ பட்டவா, விட்டவா, சுட்டவா, பட்டவா.
அப்ப அந்த பாயங்கிற எழுத்து மாறாத என் பேரும் வரணும் சாமி.
மாறாமல் சாமி.
தேவந்துராரும் இவரும் ரொம்ப சிநேகிதம்.
ஆமா.
இந்த தேவியானந்தில சேர்ந்த ராமசாமி ஐயா வரும்.
அவரும்
அப்பேற்பட்ட சிநேகிதனா இருக்கும் பொழுது பட்டதெல்லாம் போதும் பாவம் தீருமே.
ஆ
அம்மா ஓட்டம் ஓடக்கூடாது. உன்னை பாடும் முருக நாடும் அருள் கூடவே கண் பாருமே. தட்டான் என்று சொல்வார் உன்னை யாருமே, உன்னை தட்டான் என்று சொல்வார் உன்னை யாருமே. எல்லா சாமிக்கெல்லாம் மேலான நானந்தரும் ராமசாமி. அப்பேற்பட்ட தேவியானந்தலை சேர்ந்த மறைந்த மாமேதை நாடக ஆசான் தேவியானந்தலை சேர்ந்த ராமசாமி ஐயா பாதத்திற்கும் சபையிலே இருக்கும்படியான கற்றோர் கருணையுற்றோர் நம்மை எல்லாம் பெற்றோர் மாதா பிதா குரு தெய்வம் கல்விகளை கற்றுணர்ந்த கனதனவான்கள் அமரும்படியான சபையிலே அடியவன் ஒன்று கோடி வணக்கம் சபைக்கும் சாமிக்கும்.
சேர்ந்த ஆசான் பாதத்துக்கும் தெய்வம் ஆமா. ஆ வணக்கம்.
ஆனா இன்னைக்கு என்ன நடக்க போகுது உனக்கு தெரியுமா?
ஆ யாருக்கு தெரியும் இன்னைக்கு என்ன நடக்க போறது? நடக்க அதெல்லாம் தெரியாதுங்க.
நாங்கள் வனம் காத்து கொண்டிருக்கும் பொழுது நானும் என் தம்பி சின்னானும் வனத்தை காத்துட்டு இருந்தோம்.
ஆ ஆமா.
அந்த பூக்களை திருடு போகாத வனம் காத்துட்டு இருந்தோம்.
ஆமா.
அப்படி வனம் காத்து கொண்டிருக்கும் பொழுது கைலாயத்திலிருந்து 7 கன்னிங்க வந்தாங்க.
ஆ 7 கன்னிமார்கள்.
அந்த 7 கன்னியிலே ஒரு நாள் தினத்துல 7 கன்னியும் மலர் எல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க.
ஆ ஆமா.
நாங்க வந்து பார்க்கும் பொழுது மலர் பூக்கள் எல்லாம் இல்லை.
இல்ல.
அன்னையா விளங்கும்படியான காமாட்சி என்று சொல்லும்படியான மகமாறி இடத்திலே சென்று உரைத்தோம்.
ஆ உரைத்தோம்.
அந்த திருடு போவது என்ன காரணம்னு தெரியல.
தெரியல.
அப்ப ஒரு நாள் அப்ப இரு ஒரு 5 மணிக்கு அந்த மலரை பறிக்க வேண்டுமானால் 4 மணிக்கெல்லாம் போயிடுங்க அப்படின்னு நானும் என் தம்பி சின்னானும் 2 பேரும் வந்து நிற்கிறோம்.
ஆ போயிடுங்க ஆ ஆமா.
அந்த 7 கன்னிகளும் அது நதியிலே நீராடுகிறார்கள்.
ஆ ஆமா.
நீராடிய உடனே அந்த 7 கன்னிக்கும் தெரியாத அந்த இளைய கன்னி சேலையை மட்டும் நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ தெரியாமல் இளைய கண்ணி சேலையை மட்டும் எடுத்துட்டு வந்துட்டீங்க.
எடுத்து கொண்டு வந்து ஒழித்து விட்டேன்.
ஆ
7 கன்னியும் கரையேறினார்.
ஆ ஆ
திரும்பி பார்க்கும் பொழுது அந்த இளைய கன்னி சேலை இல்லை.
இல்லை.
அந்த 6 கன்னி சென்று கைலாய பெருமானிடத்திலே, ஐயா சிவபெருமானே, நீங்கள் அனுப்பி வைத்தீர், உங்களுக்கு பூஜைக்கு மலர் எடுக்க போனோம்.
ஆ சிவபெருமானே, போகணும்.
அப்ப நதியிலே நீராடும் பொழுது ஒருவன் சேலையை மட்டும் திருடி கொண்டான்.
ஆ திருடிக்கொண்டான்.
காத்தமுத்து என்பவன் திருடி ஒளித்து வைத்து விட்டான்.
ஆ ஒழித்து வைத்து விட்டான்.
அப்ப சிவபெருமானே நேரா வந்தார்.
ஆமா.
நேராக வந்து, டே காத்தமுத்து, சேலையை எடுத்தது உண்மையான்னு கேட்டார்.
வந்து முத்து உண்மையானு கேக்குறாங்க.
பூக்களை திருடியவர்கள் சேலையை நான் எடுத்தது உண்மைதான்.
உண்மைதான்.
அப்ப எனக்கு என்ன சாபம் கொடுத்தார் தெரியுமா?
என்ன சாபம்?
அட பறையா மறையா கழிவனில் உரியா தாய் பறையா மறையா கழிவினில் உரியா சரி. பத்தியாய் சாபம் அத்தனும் தந்திட, பத்தியாய் சாபம் அத்தனும் தந்திட, சத்தியான தாய் விஸ்வம் எனக்கு நீ ஒரு சாபம் வந்திருக்குதுப்பா.
ஆமா, என்ன சாபம்?
வரையா மறையா கழிவினில் உரியா சரியா கழுமரம் ஏறக்கடவுது என்று தந்தையா விளங்குவடியான பரமக்கடவுள் எனக்கு சாபத்தை கொடுத்து விட்டார்.
சரியா ஆ கொடுத்து விட்டார்.
அந்த சாபத்தை வாங்கி எங்க அம்மாவுக்கும் தெரியும்.
ஆமா. ஆ ஆமா.
இப்ப எந்த குறையில்லாத இருக்கிறோம். என் தம்பி ஆகிய சின்ன அந்த புறத்துல இருப்பான்.
ஆ சின்னாந்தர்ப்பா.
அவனை கொண்டா அம்மா கிட்ட பார்க்கணும் போ.